சூர்யாதேவி. நான் நகராட்சி மேல்நிலைப்பள்ளி மேலக்கந்தி நகர் சாத்தூர்லேருந்து வந்திருக்கேன். நான் ஒரு இளம் பசுமை ஆர்வலர். எங்கள் ஸ்கூல்லேருந்து ஃபஸ்ட்டு ஒரு அங்கே எங்கள் சாத்தூரில் எக்கோ கிளப் வச்சாங்க. அங்கே நான் போனேன். அங்கே எஸ்ஆர்எம் காலேஜில் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே எங்களுக்கு நடந்துச்சு. அங்கேயுமே ஒரு காலேஜில் எல்லாமே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. பட்டர்ஃப்ளைஸு, பறவைகள், எல்லா தாவரங்களை பற்றியும் அங்கேயும் அங்கேயும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். இருந்தாலும் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வம் இருந்துச்சு, அங்கேயும் இதை விட நல்லா தெரிஞ்சுக்கணும் இயற்கை மேலே. அப்போ ரொம்ப ஆசை வந்துருச்சு. அதுக்கப்புறம் இதை விட நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சி அங்கே ஃபீட்பேக் கொடுத்தேன். அப்போ அங்கே செலக்ட் பண்ணி தான் இங்கே கலெக்டர் சார் மூலமாக கோயம்புத்தூருக்கு அஞ்சு நாள் கேம்புக்கு போகிற வாய்ப்பு கிடச்சிது. அங்கே அஞ்சு நாள் போனப்போ ஃபஸ்ட்டு டே போனப்போ அங்கே ஐஎஃப்எஸ் அதிகாரி இவங்கள இவங்கெல்லாம் நல்லா பேசினாங்க. அவங்கள பற்றி கேட்கும்போது அவங்க இவ்வளோ இயற்கை மேலே இவ்வளோ பற்றா இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சிச்சு. அப்போ நம்மளும் இவங்களும் இயற்கை மேலே பற்றா, நம்மளும் அவங்கள மாதிரி ஒரு மனுஷங்க தானே, அவங்க அப்போ அவங்க அவ்வளோ பற்றோட இருக்கும்போது நம்மளும் ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் அங்கே ஆனைமலை புலிகள் காப்பகம் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே புலிகளை பற்றி இப்போ நமக்கு தெரியும், புலிகள்லாம் சாதாரண ஒரு தேசிய விலங்கு, அது ஒரு கொடூரமான அது அந்த மாதிரின்னு. ஆனால் அங்கே போன பிறகு புலிகளை பற்றி, புலிகளை எண்றது, புலிகளின் எண்ணிக்கை எல்லாத்தையும், அதோட உணவு, இருப்பிடம், புலிகள் எப்படி வாழுது எல்லாத்தையும் அது எல்லாத்தையும் பற்றி தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் யானைகள், யானைனா எனக்கு ரொம்ப பிடிச்ச விலங்கு வந்து யானை தான். அங்கே போன பிறகு யானையை இப்போ நம்ம வந்து யானையை வந்து நம்ம கோயிலில் பார்த்துருப்போம், இல்லாட்டி நம்ம எங்கேயாச்சும் எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் பார்த்துருப்போம். ஆனால் காட்டில் அதோட உண்மையான குணத்தோட பார்க்கணுன்றது நமக்கு கிடைக்காத ஒரு இதுதான். அந்த வாய்ப்பு வந்து எங்களுக்கு வந்து அங்கே ஆனைமலை புலிகள் காப்பகத்துல கிடைச்சது. அதுக்கப்புறம் அங்கே ஒரு காஸ் ஃபாரஸ்ட் மியூசியம்னு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்கே வந்து நம்ம இந் நம்ம வந்து உலக அதிசயம்னா வேற எங்கேயும் வேற நாட்டில் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அங்கே வந்து நம்ம இந்தியாவிலேயும் மிகப்பெரிய வன ஃபாரஸ்ட் மியூசியம் அப்படின்றது அங்கதான் இருந்தது அப்படின்னு அவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப அப்போ நமக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அப்போ நம்ம உலக அதிசயம் ஏன் நம்ம அடுத்த நாட்டுக்கு போனோம், நம்ம நம்ம மாநிலத்திலே இருக்கே அப்படின்றது தோணுச்சு. அதுக்கப்புறம் அங்க ஒவ்வொரு அதிகாரியும் ஒவ்வொருத்தர் பாம்பு பத்தி பேசினாங்க, பட்டர்ஃபிளைஸ் பத்தி என்ன டவுட் கேட்டாலும் கிளியர் பண்ணாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நம்ம வந்து இயற்கையை பத்தி ரொம்ப தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அவங்க நம்ம எவ்வளவு கேள்வி கேட்டாலும் அவங்க சொல்றாங்க. புலிகள் பத்தி சொன்னாங்க, யானைகள், பாம்புகள், அதுக்கப்புறம் இந்த தாவரங்களை நம்ம ஏன் இந்த வீணா போற காய்கறி கழிவுகளை வச்சு எப்படி தாவரத்தை நம்ம வளர்க்கலாம் அப்படின்றத பத்திலாம் சொன்னாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த வாய்ப்பை வந்து எங்களுக்கு வந்து எங்கள் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே எக்கோ கிளப் சாத்தூரில் போனப்போ பாலமுருகன் சார் வந்து என்னை வந்து செலக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த எல்லா வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்த மாவட்ட ஆட்சியருக்கு என் மனமார்ந்த நன்றிகள். அதுக்கப்புறம் அந்த இதை நல்ல சிறப்பாக நடத்தி முடித்த ஓசை அமைப்பிற்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.